வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய என் மனைவி, அத்தியாயம் 9. சுந்தரம் நண்பனை உற்று பார்த்தார். இனிமே எதுக்காக வேதனைப்படுற? நாம தான் எல்லா ஏற்பாட்டையும் செய்துட்டோம். ஒரு நல்ல நாளும் பார்த்து வச்சுட்டேன். உன் மகனுக்கும் மருமகளுக்கும் சொல்லிட்டு கிளம்ப வேண்டியது என்றார் கனிவுடன். வயசாகிட்டு வர சமயம் வேற வீடு கேக்குதா என்று நொடிப்பாள் மருமகள். சொல்லட்டுமே, உன் கையில் பணம் இருக்குது. வாழ்க்கை வாழறதும் வாழாததும் உன் விருப்பம். சுந்தரம் சிரித்தார். அந்த தாம்பரம் ஆசாமியை நேரே பார்த்து பேசணுமே. விஷயம் ரொம்ப ரகசியமாக இருக்கட்டும் சுந்தரம். ஏன் திடீர்னு துப்பறியும் கதை மாதிரி கடைசி நிமிடத்தில் எல்லோரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்த போறியா மேகா? சுந்தரம் குறுப்புடன் கண்களை சிமிட்டினார். இதில் மர்மம் என்ன வச்சிருக்குப்பா? பிடிக்காத இடத்தில் வற்புறுத்தலாக உட்கார்ந்திருப்பானேன்? எங்கே நமக்கு மனசுக்கு நிம்மதி கிடைக்குமோ அங்கே போய் இருந்துடுறது நல்லதில்லையா? அதெல்லாம் சரிதான். ஆனால் உன்னாட்டம் மனசுக்குள்ளே மூடி வச்சுக்க என்னால் முடியாதப்பா. நான் எல்லார்கிட்டையும் சொல்லிவிடுவேன். பயமுறுத்தலாக முடித்தார் சுந்தரம். போகட்டும், அந்த தாம்பரம் ஆசாமியை நாம் எப்போ சந்திக்கிறது? நாளைக்கு காலையில் உங்கள் வீட்டுக்கு அழைச்சி வரட்டுமா? வேண்டாம் சுந்தரம், பிற்பகல் 3 மணிக்கு அந்த ரெஸ்டாரண்ட் பக்கம் அழைச்சிட்டு வா. அன்று பிற்பகல் சுகுணாவிற்கு அலுவலகத்தில் வேலை எதுவும் ஓடவில்லை. வீடியோ படங்களை பேராசையுடன் அடுத்தடுத்து ஓயாமல் பார்த்ததின் விளைவு வேறு. கடந்த ஞாயிறன்று மாமனாருடன் ஏற்பட்ட மோதலில் கிழவர் குணம் கெட்டு போய் வருகிற எரிச்சல். இது போதாத குறையாக ஸ்கூட்டர் சரிவர ஓடாமல் மக்கர் செய்த ஆத்திரம் எல்லாமாக அவளது தலைவலியை அதிகமாக்கி விட்டிருந்தன. கணவனது அலுவலகத்தில் புதிதாக வந்திருந்த எம்டி மிகுந்த கண்டிப்புடன் காணப்பட்டார். அதனால் நரேந்திரன் ஆஃபீஸில் குடிக்கொள்ளாத குறையாக வீட்டிற்கு நேரம் கழித்து வந்து கொண்டிருந்தான். இத்துடன் பஸ்ஸில் நெரிசலில் இடிபட்டு கொண்டு ஆஃபீஸ் போகும் தொல்லை. ஸ்கூட்டரிலேயே சொகுசாக போய் உடை நலகாமல் வீடு திரும்பிய சுகுணாவிற்கு பஸ் பயணம் சினத்தை உண்டு பண்ணியது. நரேனும் பஸ்ஸில் வருவான். அதிலேயும் எப்போவோ. அன்று காலை இருவரும் சேர்ந்து பஸ் நிலையத்திற்கு வந்தபோது நரேன் சொன்னான், சுகுணா, நீ எனக்காக காத்திருக்காதே, நான் வர நேரமாகலாம். கணவன் இல்லாமல் அவள் வீடு திரும்பிய முதல் அனுபவம் வேறு. எல்லாமாக ஆவேசத்துடன் வந்தவளின் கண்களில் பஸ் இருக்கும் இடத்தின் அருகே இருந்த ரெஸ்டாரண்டின் வாயில் முகப்பு பட்டது. ஒரு கப் காஃபி சாப்பிட்டு விட்டு போனால் என்ன எண்ணமிட்டவளாய் மெல்ல களைப்புடன் நுழைந்தாள். அவளது கண்கள் நாலாபுறமும் நோட்டமிட்டன. சற்று முன்னதாகவே அவள் பர்மிஷன் கேட்டுக்கொண்டு வந்து விட்டிருந்தாள். ரெஸ்டாரண்டில் கூட்டம் அதிகமில்லை. குடும்ப அறைக்குள் நுழைந்தவள் அலுப்பு நீங்க அங்கிருந்த வாஷ் பேசினில் முகம் கழுவ குனிந்தாள். அங்கிருந்த தடுப்பின் மறுபக்கத்தில் மிக பழக்கமான குரல். திடுக்கிட்டவளாய் மெல்ல எட்டி பார்த்தவள் ஒரு வினாடி உறைந்து போனாள். அவளது மாமனார் மேகநாதன் ஒரு தாடிக்கார மனிதருடனும் அவரது தோழர் சுந்தரத்துடனும் பேசி கொண்டிருந்தார். சுந்தரத்தை அவள் அடிக்கடி பார்த்திருக்கிறாள். ஆனால் அந்த தாடி ஆசாமி யார்? 10,000 ரூபாய் முதல்ல கொடுத்துட்டா? மேகநாதன் பேசியது அவள் காதில் விழுந்ததும் சட்டென சுதாரித்து கொண்டாள். நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா பிறகு பிரச்சனையே இராது. வாழ்க்கை முழுவதும் ஆனந்தமாக இருக்கலாம், தாடிக்காரர் மெல்ல கூறினார். நெஞ்சம் மார்பும் படக் படக்கென அடித்து கொள்ள சுகுணா ஒரே எட்டில் வெளியே வந்தாள். 10,000 ரூபாய் எதற்காக அந்த தாடிக்காரனிடம் அள்ளி கொடுக்க போகிறார் இந்த மனுஷர்? அரை காசு பிள்ளைக்கு கொடுக்க மனம் வராத இவர் எதற்காக அப்படி ஒரு பெரும் தொகையை வாரி வழங்க வேணும்? அன்றிரவு கணவன் வரும் வரை அவள் மனம் எதிலும் செல்ல மறுத்தது. சாதாரண நாட்களாக இருந்தால் மாமனாரிடமே நேரடியாக கேட்டுவிட்டிருப்பாள். ஆனால் அன்றைய வீடியோ சம்பவத்திற்கு பிறகு அவளால் எதையுமே கேட்க முடியவில்லையே. தோழிகளுடன் வரவேற்பு அறையில் அரட்டை அடித்தபடி அமர்ந்திருந்தாள் சுகுணா. நரேந்திரன் அருகிலுள்ள ஓட்டலிலிருந்து டிஃபன் வகையறாக்களை தருவித்திருந்தான். காலையில் கோபித்து கொண்டு வெளியேறிய மாமனார் பிற்பகல் வீடு திரும்பும்போது பலத்த சிரிப்பும் பேச்சுமாக அங்கே கலகலப்பு. மேகநாதன் காலையில் நடந்த சம்பவத்தால் பெருத்த அதிர்ச்சிக்கு உள்ளாகி விட்டிருந்தார். அதனால் அவர் வந்தவர்களை நிமிர்ந்து கூட பார்க்காதபடி உள்ளே செல்ல முயன்றார். உன் மாமனார் தானே சுகுணா? அன்னைக்கு பார்த்ததை விட கொஞ்சம் நல்லாவே சுத்தமாக இருக்கார். உடம்பு கூட ஒரு சுத்து பெருத்த மாதிரி இருக்கு, கிசுகிசுத்தாள் மற்றொருத்தி. சுகுணாவோட சமையல் அவருக்கு நல்லாவே தெம்பு கொடுத்துருக்கு. உக்காத்தி வச்சு இன்னொரு கல்யாணம் செய்யலாம், வேறு ஒருத்தி அடிக்குரலில் கூறவும் சிரிப்பலை பரவியது. மேகநாதன் வெறுப்புடன் அவர்களை நிமிர்ந்து பார்த்தார். இன்னைக்கு இவனோடு அம்மா செத்து போன நாள், மகனை சுட்டி காட்டினார். அதை கொண்டாடுதான் இன்னைக்கு உங்கள் செலவில் படம் போட்டு காட்டுறாங்க, குரோதமாக கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டார். சட்டென ஒரு வினாடி மௌனம் நிலவியது. கிழவரின் எதிர்பாராத தாக்குதலினால் திகைப்புற்று அப்படியே அமர்ந்து விட்டார்கள் யாவரும். நரேந்திரன் தாடை இறுக கோபத்துடன் தகப்பனாரை தேடிக்கொண்டு பின்னால் வேகமாக நடந்தான். எதுக்காக அப்பா அப்படி பேசுனீங்க? சுகுணா தோழிங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க?
என்னை பற்றி அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? நீங்கள் ஈஸ் பேசாதே நரேன். ஏதோ சமையல்கார கிழவன்னு அவங்க அலட்சியமாக பேசுகிற அளவுக்கு உன் மனைவி இடம் கொடுத்திருக்கா. நான் அப்படியெல்லாம் அடிமையாக இருக்கிற ஆசாமி இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கொள்ளணும்னு தான் சொன்னேன். அன்று ஒரு யுத்த காண்டம் நடந்து முடிந்த பிறகு சுகுணா மாமனாரிடம் பேசுவதை நிறுத்திவிட்டிருந்தாள். இப்போது தாடிக்காரருடன் என்ன பேச்சுவார்த்தை இருக்கும் என்ற விஷயம் மண்டையை குடைந்து கொண்டிருந்தது. இரவு 10 மணிக்கு மேல் களைப்பும் சோர்வுமாக வீடு திரும்பிய கணவனிடம் அவள் ரகசியமாக விஷயத்தை போட்டு உடைத்தாள். அவன் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாததும் அவளை ஏமாற்றத்துக்கு உள்ளாக்கியது. என்ன நரேன், ஒன்றுமே சொல்ல மாட்டேன்கிற? கணவனின் தோள் மீது சாய்ந்தபடி சினுங்கினாள் சுகுணா. அப்பாவை பற்றி சிந்திக்க இப்போ நேரம் இல்லை. எங்கள் எம்டி புதுசாக வந்திருக்காருன்னு சொன்னேன் இல்லையா? அவரை எப்படியாச்சும் நம்ம வீட்டில் ஒரு விருந்துக்கு கூப்பிடணும். சுகுணா வியப்புடன் நம்ம வீட்லையா என்றாள். ஆமாம், அந்த விருந்திலே தான் என் பதவி உயர்வே அடங்கியிருக்குது. சுகுணா 10,000 மறந்து பதவி நாற்காலியை தேடுவதில் முனைந்தாள். அத்தியாயம் 10. அந்த ஞாயிற்றுக்கிழமை சுகுணாவும் நரேந்திரனும் மிக்க சுறுசுறுப்பாக இயங்கினர். வீட்டில் விதவிதமான காய்கறிகள் குவிந்தன. சுகுணா வீட்டை சுத்தப்படுத்தினாள். புதிய திரைசீலைகளை ஜன்னலுக்கு இட்டு அழகுபடுத்தினாள். வரவேற்பறை சோஃபா அருகில் சிறிய முக்காலி வந்து அமர்ந்தது. அதன் மீது புத்தம்புது மெருகுடன் பித்தளை குத்து விளக்குகள் காட்சி தந்தன. பூஜைக்காக விளக்கு ஏத்தாட்டையும் பாலிஷ் போட்டு பார்வையாக வைக்க தெரியுது. மேகநாதன் சிரித்து கொண்டார். அவரிடம் எதுவும் கலந்து கொள்ளாமல் கணவன் மனைவி இருவருமே விருந்து கொண்டாடும் வைபவத்தை பற்றி திட்டங்கள் தீட்டினார்கள். சாப்பாட்டு மேஜையில் எல்லாத்தையும் வச்சிடலாம், பஃபே முறையில் சாப்பாடு வச்சுட்டா நல்லது சுகுணா கூறினாள். எங்கள் வண்டி வடக்குத்திக்காரர், நம்ம ஊர் இட்லி தோசை சாம்பார் எல்லாம் பிடிக்குமாம். அதனாலே நல்லதா சட்னி, பூ போல இட்லி, சூடா வடை, சாம்பார் எல்லாம் செய்துடு. எல்லாம் கவனமாக செய்யணும், ஜாக்கிரதை. மனைவியிடம் எச்சரித்து விட்டிருந்தான் நரேந்திரன். யாருக்கோ விருந்து, நமக்கென்ன என்ற பாவனையில் பலமுறை வெளியே போய் வந்து கொண்டிருந்தார் மேகநாதன். சுந்தரத்துடன் பலமுறை பார்த்து பேச வேண்டிய விஷயங்கள் அவருக்கு. உங்கள் அப்பா சும்மா அலைஞ்சிக்கிட்டு இருப்பார், ஒழுங்காக நல்ல துணி போட்டுக்க மாட்டார். வேணும்னு கிழிஞ்ச சட்டியை போட்டுக்கிட்டு நம்மை அவமானப்படுத்திட்டா என்ன செய்யறதுன்னு ஒரே கவலையாக இருக்கு என்று கையை பிசைந்தாள் சுகுணா. வேறு சமயமாக இருந்தால் மேகநாதனே மகனுக்கும் மருமகளுக்கும் உதவி இருப்பார். வீட்டை சுத்தம் செய்து சமையலில் ஒரு கை கொடுத்திருப்பார். இப்போது அவர்தான் வேண்டாத விருந்தாளியாயிட்டாரே.
மகன் விருந்து தந்தையிடம் வந்தான். இதை பாருங்கப்பா, எங்கள் எம்டியை இன்னைக்கு விருந்துக்கு கூப்பிட்டிருக்கேன். அவர் கூட இன்னும் கொஞ்சம் ஆஃபீஸ்காரங்க வருவாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வெளியே வந்து அவமானப்படுத்துகிற மாதிரி நடந்துக்கிடாதீங்க, கண்டிப்பாக கூறி வைத்தான். உங்கள் ஆஃபீஸ்காரங்க கண்ணிலே படக்கூடாது, அவ்வளவுதானே, மேகநாதன் கசப்புடன் கூறினார். அதுக்காக சமையலறை பக்கமே வராமல் போயிட்டா எனக்கு? சுகுணா கணவரை தூண்டினாள். சுகுணாவும் நானும் பேசிக்கிட்டே இருக்க வேண்டி வரும். அப்போ ஏதாச்சும் அடுப்பில் இருக்கிறதை கவனிச்சிக்கணும். மகனது தயக்கத்தை கண்ட மேகநாதனுக்கு வெறுப்புடன் சிரிப்பும் வந்தது. அவனுக்கு அப்பாவை காட்டிலும் ஒரு உதவி ஆள் தேவை, அவ்வளவே. சரி. மேகநாதன் அறையினுள் மறைந்தார். சிறிது நேரத்தில் வாயிற்புறத்தில் கார்களும் ஸ்கூட்டரும் ஆட்டோவுமாக ஓசைப்பட வந்து நின்றன. சுகுணா அலங்காரி வழியாக வந்தவர்களை வரவேற்று கொண்டிருப்பது அவர் காதில் விழுந்தது. இடையிடையே நரேந்திரன் உள்பக்கம் வந்து கண்காணித்து விட்டு போனான். சாப்பாட்டு மேசை மீது பீங்கான் தட்டுகளை அடுக்கி வைத்தார் மேகநாதன். ஸ்பூன்கள், முள்கரண்டி இத்தியாதிகளையும் அழகாக வைத்தார். சுகுணா மேசை மீது பளபளப்பான ஸ்டீல் பாத்திரங்களில் வைத்திருந்த டிஃபன், சட்னி வகைராக்களை நோட்டமிட்டாள். எல்லாம் ரெடியா அப்பா? நரேந்திரன் எட்டி பார்த்தான். மேகநாதன் தலையை அசைத்துவிட்டு அடுப்பங்கரை மேடை அருகே வந்தார். அடுப்பின் மீது எண்ணெய் சட்டி புகைந்து கொண்டிருந்தது. மனமும் கூடவே புகைந்தது. அநியாயம், பெற்ற தகப்பனை மற்றவர்களையும் பெருமையுடன் அறிமுகப்படுத்த முடியாவிட்டாலும் போகட்டும், அடுப்படியில் எடுபடி ஆளாக வல்லவா இருக்க வைத்து விட்டான். பற்களை கடித்து கொண்டவர் சூடாக வடைகளை பொரித்தெடுத்தார். எம்டி தயாசாகர் கரகரப்பான வடைகளை கையில் எடுத்து ஒரு கடி கடித்தார். எக்ஸலண்ட், உங்கள் வீட்டு சமையல்காரர் ரொம்ப நல்லாவே செய்திருக்கிறார். I love it. நாக்கை சப்ப கொட்டினார். இதுதான் தருணம் என்று சுகுணா எம்டியின் தட்டில் மேலும் சூடான வடைகளை சட்னியுடன் ஓடி சென்று பரிமாறினாள். இட்லிகளும் வடைகளுமாக அரை மணி நேரத்தில் சாப்பாட்டு மேசை காலியாகி வெறும் எச்சில் தட்டுகளுடன் காட்சியளித்தது. சுட சுட காஃபியை பருகியபடி நரேந்திரனது எதிர்காலத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தார் எம்டி தயாசாகர். அவரது தயவை சம்பாதிப்பதில் கணவனும் மனைவியும் கண்ணும் கருத்துமாக இருந்தனர். விருந்து முடிந்து யாவரும் விடைபெறும் சமயம் தயாசாகர் உற்சாகத்துடன் கூறினார். இத்தகைய அருமையான விருந்தை கொடுத்த உங்கள் மனைவிக்கு என் பாராட்டுதல்கள். சற்று யோசித்துவிட்டு, முக்கியமாக மொறுமொறுவென்று வடையை தயாரித்தாரே உங்கள் சமையல்காரர், அவரை பாராட்டிவிட்டு தான் போக வேண்டும். சமையலும் ஒரு கலை அல்லவா? எங்கே அந்த கலைஞர் என்றார் அவர். சுகுணா ஆடி போனாள். நரேந்திரன் மனைவியை பார்த்து விழித்துவிட்டு உள்ளே செல்ற மனமின்றி நின்றான். எங்கே அவரை கூப்பிடுங்க. தயாசாகர் உறக்க கூறியதும், யாரை கூப்பிட்டாங்க? என்னையா?
கேட்டபடி மேகநாதன் வெளியே வந்தார். அடுப்படையில் வேலை செய்ததால் முகத்தில் பூத்திருந்த வேர்வையை மேல் துண்டினால் துடைத்தபடி வந்தவர் ஒரு கணம் மலைப்புடன் நின்றார். தயாசாகர் வியப்பும் மகிழ்ச்சியுமாக, மிஸ்டர் மேகநாதன், என்னை தெரியுதா? நான் தான் சாகர் என்றபடி அவர் அருகில் ஓடோடி வந்து நின்றார். கோசல்ராம் வீட்டில் வளர்ந்த அவரது மருமகன். அக்காள் மகனாயுது? மேகநாதன் கண்களை சுருக்கி அவரை உற்று பார்த்தார். வியப்பினால் அவர் கண்கள் விரிந்தன. நீ கோசல்ராம் மருமகன் இல்லை? நீ எங்கே எங்கே எப்படி இங்கே? தடுமாறினார். சின்ன பிள்ளைகளை பார்த்தா போலேயே நிறுத்திவிட்டார். நீன்னு சொன்னா போதும். எங்க மாமா கம்பெனியை முன்னுக்கு கொண்டு வந்ததே நீங்கள் தானே. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்வார், உங்களை போல ஒரு நாணயஸ்தர் கிடைச்சா கம்பெனி எப்படி பெருகி பேர் எடுக்கும்னு சொல்லிகிட்டே இருந்தார். அவர் கடைசி வரைக்கும் உங்களை பற்றியே தான் பேசினார். மனமுருக பேசிய தயாசாகர் சட்டென்னு நினைவு கூர்ந்தார். உங்களை மறந்தா நன்றி கொன்றதற்கு சமானம். தொடர்ந்தார். ஆமாம், இந்த வீட்டில் நீங்கள் என்ன செய்துக்கிட்டு இருக்கீங்க? இவர் உங்களுக்கு என்னவாகணும்? நரேந்திரனை சுட்டி காட்டியபடி கேட்டார் அவர். மேகநாதன் புன்னகைத்தார். தயாசாகர், இதோ இருக்கானே நரேந்திரன், இவனுடைய அம்மா என் மனைவி, அவ்வளவுதான். என்னது மிஸ்டர் நரேந்திரன், இவர் உங்கள் அப்பாவா? இவ்வளோ பெரிய மனுஷரை எனக்கும் அறிமுகம் செய்து வைக்காம? எம்டி என் முகம் கடுகடுத்தது. எப்பேற்பட்ட அநியாயத்தை செய்திருக்கீங்க? பெத்த தகப்பனார், அதிலும் எப்படிப்பட்ட உயர்ந்த மனிதர், அவரை கால் செருப்பை விட கேவலமா? உணர்ச்சி வசப்பட்டவராய், என்னையாவது ஆசீர்வாதம் செய்யுங்க ஐயா என மேகநாதன் காலில் நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார். சற்று நேரத்தில் நரேந்திரனிடமோ சுகுணாவிடமோ அவங்க கொடுத்து பேசாதவராய் தயாசாகர் திரும்பி போய்விட்டார். அன்றிரவு முழுவதும் வீட்டில் எவருமே தூங்கவில்லை. அந்த கசப்பான சம்பவத்திற்கு பிறகு மேகநாதனும் தன் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி விட்டிருந்தார். இனி மகனிடமிருந்து நிரந்தரமாக பிரிய வேண்டியதுதான் என்ற தீர்மானத்திற்கு வந்திருந்தார். 2 நாட்கள் கழித்து ஒரு நாள் பிற்பகல் நரேந்திரன் பதறிக்கொண்டு வந்தான். அப்பா, அப்பா! அவனுக்கு பின்னால் சுகுணாவும் அடக்கமாக நின்றிருந்தாள். அப்பா, என்னை மன்னிச்சிடுங்க. உங்கள் பெருமை தெரியாமல் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி விட்டோம். சுகுணா கண்களில் நீர் வடிய ஆரம்பித்தது. எதற்காக இந்த புது திருப்பம்? குழப்பத்துடன் மகனை பார்த்தார் மேகநாதன். அப்பா, எனக்கு ஆஃபீஸிலே ஒரு ப்ரொமோஷன் வர இருந்தது. அன்னைக்கு வந்தார் எம்டி தயாசாகர். அவர் மனசு வச்சாதான் எனக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் வார்த்தைகள் தடுமாற நரேந்திரன் தத்தளித்தான். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னாதான் உங்கள் மகனுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சுகுணா அரற்றினாள்.
அப்படியா? நரேந்திரன் வேலையில் ரொம்ப கெட்டிக்காரனாச்சே. பதவி உயர்வு தன்னால் கிடைச்சிருக்குமே. கிண்டல் துணைக்க மேகநாதன் பேசினார். பதவி உயர்வு கிடைச்சிருக்கும். ஆனால் அன்னைக்கு உங்களை இங்கே பார்த்த பிறகு ரொம்ப கோபமாக இருக்காரப்பா. ப்ளீஸ் எனக்காக ஒரு ஃபோன் செய்யுங்க போதும். என் எதிர்காலம் உங்கள் கையில் தானப்பா இருக்கு. நரேந்திரன் மன்றாடினான். மாமா, நடந்ததையெல்லாம் மறந்துடுங்க. இனிமே நாங்கள் உங்களை நல்லா கவனிச்சுக்கிறோம். மேகநாதன் உரக்க சிரித்தார். சுகுணா, உன் புருஷன் என் மகன். அந்த கடமைக்காக தயாசாகருக்கு ஃபோன் செய்திடுறேன். என்னால் எந்த விதமான பதவி உயர்வும் அவனுக்கு வராமல் போகக்கூடாது. கவலைப்படாதே அப்பா. நரேந்திரன் விழிகளில் நீர் பளபளத்தது. ஆனால் இனிமேல் என்னை கவனிச்சிக்கிற சிரமத்தை உங்களுக்கெல்லாம் நான் தரமாட்டேன். என்னப்பா சொல்கிறீங்க? நரேந்திரன் பதறிப்போனான். பல நாளாக யோசித்து செய்த முடிவுதான். தாம்பரத்தில் ஒரு சிறு தோட்ட வீட்டை நாங்கள் நாலைந்து வயதானவங்க சேர்த்து வாங்கியிருக்கோம். என் பங்குக்கு 10,000 ரூபாய் கொடுத்து விட்டேன். சுந்தரம் அவருடன் கூட நாலைந்து பேர்கள் வயதுக்காரர்கள் உண்டு. எல்லோருமாக சேர்ந்து நிம்மதியாக இருப்போம். சமையல் கலைதான் எனக்கு கை வந்த கலையாச்சே. மற்றவங்க ஆளுக்கு ஒரு வேலையாய் பகிர்ந்து கொண்டு செயல்படுறதா தீர்மானம் செய்துட்டோம். அதனால் இனிமே இந்த கிழவன் தொல்லை உங்களுக்கு இராது என்றார். அப்பா என்று நரேந்திரன் சிறு குழந்தையைப் போல தேம்பி அழலானான். அந்த கண்ணீருக்கு கரையக்கூடாது என மனதை மேகநாதன் திடப்படுத்தி கொண்டார். இத்துடன் என் மனைவி கதை முடிவடைந்தது. முற்றும். நன்றி, வணக்கம்.